Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான கிரஹ யுத்தம் அல்லது ஒரு கிரஹ சேர்க்கை இந்த மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 15ஆம் தேதி வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம், மார்ச் 15லிருந்து ஏப்ரல் 15 வரையிலும் இந்த ஒரு மாத காலம் கிரஹ அமைப்புகள் சரியில்லை. என்ன சரியில்லை அப்படின்னா, காலபுருஷனுக்கு 11வது வீடாக விளங்கக்கூடிய சனி பகவானுடைய வீட்டில் சனி பகவானுக்கு முக்கியமான எதிரிகளாக இருக்கக்கூடிய முழு எதிரிகள் யாருன்னா செவ்வாயும் சுக்கிரனும். சனிக்கு யார் ஆகாது, எப்படி சூரியன் ஆகாதோ அதை விட செவ்வாயை பார்த்தா அவருக்கு ஆகவே ஆகாது. மற்றவங்க யாராவது வந்தால் கூட ஒத்துப்பார், ஏதாவது ஒத்துருவோம்னா கொஞ்சம் ஒத்து போவார். ஆனால் இந்த செவ்வாயை பார்த்தா மட்டும் சனி பகவானுக்கு பயங்கர கோபம் வந்துடும். அவனை மட்டும் இங்கே வர வேணான்னு சொல்லிட்டு அப்படின்ட்டுவார். அதே போல தான் சுக்கிரன். ஏன்னா சுக்கிரன் சுகபோகங்களுக்கு அதிபதி, சிற்றின்பத்துக்கு அதிபதி, உல்லாசத்துக்கு அதிபதி. இன்னும் சொல்ல போனால் சிற்றின்பத்தில் தாறுமாறான சிற்றின்பத்துக்கு சுக்கிரன் தான் அதிபதி. அளவு கடந்தது, தர்மத்தை மீறியது, அந்த கோட்டை தாண்டி செய்யக்கூடிய விஷயங்கள், இது எல்லாம் அந்த சுகபோகமெல்லாம் யாருன்னா சுக்கிரன் தான். அதனால் அந்த சுக்கிரனை நம்ம ஆளுக்கு சனி பகவானுக்கு பிடிக்காது. இவர் நேர்மையான ஆள், நியாய தர்மத்தை கட்டுப்படக்கூடிய ஆள். அப்போ அந்த மாதிரி ஆளுங்களோடு இவர் சேர மாட்டார். செவ்வாய் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவார். இவர் நிதானமான ஆள். யார்? சனி பகவான் நிதானமாக செயல்படக்கூடியவர், யோசித்து செயல்படக்கூடியவர். ஆனால் அவர் கிடையாது, எடுத்தோடனே அடிச்சுட்டு தான் பேசுவார், பலார்னு ஒன்று விட்டுட்டு தான் பேசுவார். யார்? செவ்வாய். அதனால் இவருக்கும் அவங்களுக்கும் அந்த வேகம் ஒத்து போகாது. நீ அதனால் வேண்டாம், உன் வேலையை எனக்கு வேணாம், தள்ளிப்படா, நீ பார்த்துக்கிற அப்படின்வார். அப்போது செவ்வாயும் சுக்கிரனும் நேர் பகை கிரகங்கள். எதனால் பகை கிரகங்கள் சொன்னோம்? எதிரின்னு சொன்னால் அவங்களுக்குன்னா அவங்களுக்கு கூட சொத்து பிரச்சனையா, சாப்பாட்டு பிரச்சனையா, விவசாய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. பணங்காசு பிரச்சனையா, என்ன அவர் கார் வாங்கிட்டாலும் இவர் கார் வாங்கலைன்னு அப்படிலாம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் ஏன் அதை பகை கிரகங்கள்னு சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய குணாதிசயங்கள், கிரக அமைப்புகள், அவங்களுடைய செயல்பாடுகளும் வேகமும் இந்த சனி பகவானுக்கு ஒத்துப்போகாது. சனி பகவான் ஸ்லோ பிளானட்டு, நிதானமாக செயல்படக்கூடிய ஆள். 2 இட்லி கொடுத்தீங்கன்னா அவர் ஒரு 2 மணி நேரம் சாப்பிடுவார், பிச்சு பிச்சு சாப்பிடுவார். செவ்வாய் ஒரு வாயில் சாப்பிட்டு வேலையை முடிச்சுடுவார். அப்போது இவங்களுடைய ஸ்பீடுக்கும் அவங்க ஸ்பீடுக்கும் ஒத்து போகாது. அதனால் பகை கிரகங்கள் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி வச்சார்.
அப்போ அந்த மாதிரி மார்ச் 15லிருந்து ஏப்ரல் 15 வரை பகை கிரகங்கள் ஒன்று கூடுகின்றன. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12வது வீட்டில் சூரியன் ராகு இணைவு. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை சனி சுக்கிரன் சேர்க்கையை விட மிக கொடுமையான ஒரு சேர்க்கை, கொடூரமான ஒரு சேர்க்கை எதுனா சனி சூரியன் ராகு. அந்த சூரியன் உத்திரட்டாதி நட்சத்திரமான சனியுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக அரசாங்கத்திற்கு ஏதேனும் ஒரு கலகமோ இல்லை அரசாங்கத்திற்கு ஒரு இழப்போ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் காலபுருஷனுக்கு 5வது வீட்டுக்குரிய அதிபதி. இப்போ காலபுருஷனே எடுத்து ஓரமாக வைப்போம், வெறும் காம்பினேஷன் கிரக அமைப்புகளை மட்டும் நம்ம பார்ப்போம், சேர்க்கையை மட்டும் பார்ப்போம். அந்த சூரியன் ராகு அப்படின்னு சொல்கிறது அரசியலில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பாங்க, பெரிய பேர் புகழை வாங்கி கொடுப்பார், பெரிய பதவிகளை வாங்கி கொடுப்பார், பிரம்மாண்டமான வெற்றியை கொடுப்பார், யாராலும் தர முடியாத ஒரு மிகப்பெரிய வெற்றியை சுவைக்க வைப்பார், மிகப்பெரிய சிம்மாசனத்தில் உட்கார வைப்பார், எல்லாம் ஓகே. ஆனால் இந்த இடத்துல சுபகிரகங்களுடைய எந்த பார்வையும் இல்லாமல், சுபத்துவம் பெறாமல், புரியுதுங்களா? சுபத்துவம் இல்லாமல் யாருடைய பார்வையும் கிடைக்கல. அந்த சூரியன் ராகு கிட்ட போய் மாறுந்த ராகு யாரு? சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு கிரகம், சந்திரனை விழுங்கக்கூடிய ஒரு கிரகம். இயற்கையிலேயே முழு பகை கிரகங்கள் அவங்களும் இங்கே எப்படி சனி செவ்வாய் சுக்கிரன் 3 பேரும் ஒன்றுக்கு ஒன்று ஆகாத கிரகங்கள்லாம் ஒரு வீட்டில் உட்காந்துருக்கோ, அதுபோல் மீனத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராகு மிகப்பெரிய கடுமையான காம்பினேஷன். அங்கேயும் அந்த சேர்க்கையை ஒத்துப்போகாது, எப்பயுமே 2 பேருக்கு ஆகாது. அது நிழல் கிரகம், இது ஒளி கிரகம். அங்கே இருக்கிற இடமே தெரியாது. ஆனால் மறைஞ்சிருந்து வேலை செய்வார் ராகு, இவர் நேராக வெளிச்சத்தை கொடுத்து வேலை செய்வார் சூரியன். அப்போ 2 பேருக்குமே எதிர்மறையான அந்த காரகத்துவங்கள், குணாதிசயங்கள். அப்போ அதனால் அவங்களும் அங்கே பகை கிரகங்களாக மாறிவிடுகிறார்கள். அப்போ இந்த மார்ச் 15 ரெண்டே ரெண்டு கிரகம் மட்டும் வெளியில் இருக்குது, 3 பேர் வெளியில் இருக்காங்க. சந்திரன் நம்ம கணக்கிலே எடுத்துக்க முடியாது. 2 கிரகம்தான் வெளியில், குரு கேது. அந்த குருவும் கேதுவும் கூட 6, 8 அமைந்து விடுகிறார்கள். நல்லா கவனிக்கணும். அப்போ 6 கிரக சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த 6 கிரக சேர்க்கை அதில் 2 விதமாக மூன்று மூன்று கிரகங்களாக பகை கிரகங்கள் பகை வீட்டிலே அமைகின்றன. இந்த பகை கிரக சேர்க்கையால் நாட்டிற்கும் வீட்டிற்கும் என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். குறிப்பாக அரசியல் தலைவர்கள், அரசாங்கம், அரசாங்கத்திற்கு ஏதேனும் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நாட்டின் பொருளாதாரமாக இருக்கலாம், நாட்டில் ஏதேனும் கலகங்கள் ஏற்படலாம், அல்லது தீ விபத்துக்கள், பேர் விபத்துக்கள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஃபேமஸான அரசியல் தலைவர்களுக்கு ஏதேனும் இடர்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், நம்ம யாரும் பேரை சொல்ல முடியாது, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அவங்கெல்லாம் ஒரு சட்ட சிக்கலில் மாட்டுவதற்காக, இல்லை அவங்க நேம் வந்து வெளியில் ஃபெமிலியாரிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை அவங்க பேர் ஏதேனும் குற்றச்சாட்டுகள், வீண்பழிகள் அந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த மார்ச் 15லேருந்து ஏப்ரல் 15க்குள்ளே விண்வெளியில் நம்மளுடைய இந்திய அரசாங்கம் அல்லது இந்தியா சார்புள்ள விண்வெளியில் மிகப்பெரிய ஒரு சாதனையை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் அங்கே அமைகிறது. இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். இந்த ஒரு மாதத்தில் ஏதேனும் குழந்தை பிறக்குமே ஆனால் அப்போ அந்த குழந்தையுடைய ஜாதகம் எப்படி இருக்கும்? அது எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பொதுவாக எந்த குழந்தை, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் சூரியன் ராகு காம்பினேஷன் ஆகாது. அது குடும்பத்துக்கு, அப்பாவுக்கு அதெல்லாம் ஆகாது. அப்போ இந்த ஒரு மாதம் மார்ச் 15லிருந்து ஏப்ரல் 15 வரலும் உங்களுக்கு டெலிவரி டைம் இருக்கா? ஆமாம், என் பையனுக்கு குழந்தை பிறக்க போகுது, என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்க போகுது, அந்த மாதிரி டெலிவரி டைம் இருக்குமே ஆனால் அவங்கெல்லாம் ஒரு முறை ஜோதிடரை அணுகி எந்த சமயத்தில் எந்த லக்னத்தில் வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை பெற்று அந்த குழந்தையை பெற்றெடுப்பது சிறப்பு. ஏன்னா இன்றைக்கி தான் நிறைய அட்வான்ஸாக வந்து போச்சு. ஆப்ரேஷன் டைம்லேருந்து எல்லாமே முன்கூட்டியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்து போச்சு. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மார்ச் 15லேருந்து ஏப்ரல் 15 வரை பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்குமே இந்த கிரக அந்த தொடர்பு இருக்கும். சனி செவ்வாய், சனி சுக்கிரன். பொதுவாக சனி செவ்வாய், சனி செவ்வாயை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த சனி சுக்கிரன் இருக்குது பார்த்தீங்களா, அது நிச்சயமாக அந்த இல்லற பாதிப்பை ஏற்படுத்தும். சுக்கிரன் வீட்டில் நிற்கக்கூடிய சனி செவ்வாய் நிற்பாரே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு இல்லறம் நல்லறமாக அமையவே அமையாது, அமைய வாய்ப்பில்லை. அதுவே செவ்வாய் வீட்டில் அந்த சனி செவ்வாய் சேர்ந்திருப்பார் ஆனால் அற்புதமான வாழ்க்கை அமைஞ்சிரும். கண்ணிறைந்த கணவன் கிடைச்சிருவாங்க. அந்த பொண்ணு நிம்மதியாக இருக்கும், கணவனுக்கு நிம்மதி போயிடும். அதுதான் அந்த மாதிரி. அப்போ சனி செவ்வாய் சேர்க்கை கூட நாம் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல தான் சூரியன் ராகு தொடர்பு. அப்போ இந்த 30 நாட்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது குழந்தை பிறக்குதா, அப்போ நீங்கள் நிச்சயமாக ஒரு ஜோதிடரை அணுகி எந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்புகளுக்கு எந்த லக்னமாக இருந்தால் நமக்கு சிறப்பாக இருக்கும், மேஷ லக்னம் வச்சுக்கலாமா, லக்னத்தில் குரு இருப்பார், 12ல் சூரியன் மறைஞ்சால் சிறப்பு, அந்த மாதிரி லக்ன அமைப்புகளை கொண்டு அந்த குழந்தை பிறப்பதையும் நீங்கள் முன்கூட்டியே தெரிந்து அறிந்து செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக அமையும். அதோடு மட்டுமல்ல, இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த கிரக அமைப்பினால் 12 ராசி அன்பர்களுக்கும் காலத்தின் கோலமாக பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். உயர்வாக இருப்பவர்களுக்கு தாழ்வும், தாழ்வாக இருப்பவர்களுக்கு உயர்வும், தலைகீழான மாற்றங்கள் ஏற்பட போகுது. இதெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிதர்சனமாக அனுபவித்து அப்புறம் என்கிட்ட சொல்லுவீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய ஜோதிடர்களை பார்க்குறோம், நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த சூரியன் ராகு தொடர்பால் நிச்சயமாக 12 ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உயர்வான மாற்றங்களும் தாழ்வான மாற்றங்களும், அதே போல் குறிப்பாக கனிம வளங்கள், அந்த கனிம வளங்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம், இது எல்லாமே சிறப்பானதாகவே இருக்கும். அரசியல் ரொம்ப சூடுகளமாக இருக்கும். அரசியல் பரபரப்புக்கு அங்கே கொஞ்சமும் பஞ்சம் இருக்காது. அரசியல் சூழ்நிலை ரொம்ப பரபரப்பாக காணப்படும். நிறைய அரசியல் மாற்றங்கள், ஜம்பிங் நிறைய நம்ம பார்க்கலாம். இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, ஒரே பரபரப்பாக இருக்கிறத பார்க்கலாம். அரசியல் தலைவர்களுக்கு ஏதேனும் ஒரு சில அரசியல் தலைவர்களுக்கு ஆபத்துக்கள், நிறைய விஷயம், ஹெல்த்து, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கிரக அமைப்புகளால் நடக்கப் போகுது என்பதை தெரிவித்துக்கொண்டு இதனுடைய முழு விவரங்களையும் நம்முடைய மார்ச் மாத ராசி பலன்களையும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன். அதையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. ஜெய் வராகி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.